உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டேனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? அகிலமெங்கும் தேடி அலைந்து திரிந்திடினும் அன்பு மிக்கதோர் அன்னையும் உண்டோ? உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? சூரிய மண்டல நடுவில் விளங்கிடும் சூக்ஷ்மரூபிணி சாவித்ரி. சூரிய மண்டல நடுவில் விளங்கிடும் சூக்ஷ்மரூபிணி சாவித்ரி. ஆரிய மகான்கள் அன்றாடம் கொண்டாடும் அந்தர்யாமினி காயத்ரி. உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? வேதாகமங்கள் ஓயாது துதித்திடும் வித்யாரூபிணி சரஸ்வதி. மாதா உனது திருப்பாதரவிந்தமென காதாரமன்றோ தயாநிதி. உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? om endra pranavaத்தின் உட்பொருள் நீ என உலகெங்கும் விளங்கும் ஜோதியே. om endra pranavaத்தின் உட்பொருள் நீ என உலகெங்கும் விளங்கும் ஜோதியே. நான் மறை வேதியர் நலனை காத்தருள் என்னாலும் சன்மார்க்க நிதியே. நான் மறை வேதியர் நலனை காத்தருள் என்னாலும் சன்மார்க்க நிதியே. உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ? அகிலமெங்கும் தேடி அலைந்து திரிந்திடினும் அன்பு மிக்கதோர் அன்னையும் உண்டோ? உலகெங்கும் ஓர் தெய்வம் உண்டெனில் உன்னையல்லால் வேறு ஒருவருண்டோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சாவித்ரி காயத்ரி சரஸ்வதி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சாவித்ரி காயத்ரி சரஸ்வதி ஓம்.